தம்ப்நெயில பார்த்து இது நியூஸ் ரோஸ்டா இல்லைனா சினிமா ரோஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நியூஸ் ரோஸ்டே தான். ஏன்னா இன்னைக்கு சினிமாவும் நியூஸும் பின்னி பிணைந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுனால ரெண்டுத்தையும் நம்மால் பிரித்து பார்க்க முடியல. முதல்ல தவெகவில் இருந்த வைஷ்ணவி என்பவர் இப்போது திமுகவுக்கு வந்திருக்கிறார். அவர் இன்னைக்கு காவல்துறையில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் டிஃபேம் பண்ணுறாங்க, ஆபாசமாக சித்தரிக்கிறாங்க, இவங்களால் வந்து எனக்கு கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, என்னால் நார்மலாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான ஒரு பிரச்சனை சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகையான பிரியங்கா மோகனுக்கும் இருக்கிறது. டாக்டர் போன்ற சூப்பர் ஹிட் திரைப்படங்களில் நடித்தவர் பிரியங்கா மோகன். இப்போது கடந்த ஓராண்டு காலமாக பார்க்க போனீங்கன்னா அவர் சமூக வலைதளங்களில் நிறைய கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார். அவருடைய உயரம் குறித்து நிறைய ஆபாசமான சித்தரிப்புகள்லாம் அதில் வந்து கொண்டிருக்கிறது. அவரை பற்றின நிறைய மோசமான விஷயங்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. அவங்க சினிமாவிலே நீடிக்க முடியாத அளவுக்கு மிக மோசமான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ஷன் கேட்டிங்கன்னா, நேரடியாக ஒரு கனெக்ஷன் கிடையாது, ஆனால் இன்டைரக்டாக நிறைய கனெக்ஷன் இருக்கிறது. இந்த ரெண்டு பேரையும் அவதூறு செய்யக்கூடியது ஒரே கும்பல் தான் அப்படிங்கிறதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அந்த கும்பல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய இன்ஃப்ளூயன்சர்கள் தான் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இவங்க இன்னைக்கு நேற்று இல்லை, 15 ஆண்டு காலமாக இந்த வேலையை தமிழ் இணையத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Vijay நடித்த படத்திலேயே ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி. அந்த துப்பாக்கி படத்தில் அவருடைய கேரக்டர் பேர் என்ன அப்படின்னு உற்று நோக்கினீங்கன்னா அதுக்குள்ள ஒரு மேட்டர் இருக்கிறது. ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ வீரராக அவர் நடிச்சிருப்பார். அவருடைய கேரக்டர் பேர் வந்து ஜெகதீஷ். இந்த ஜெகதீஷ்ங்கிற கேரக்டர் பேரை வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரும் ஜெகதீஷ் தான். இந்த ஜெகதீஷ், ஈரோடு மகேஷ், பரியேறும் பெருமாள் கதிர் இவங்களோட சின்ன வயசுல ஒன்று மண்ணா பழகினவர். அதற்கு பிறகு பிஎஸ்டி காலேஜில், கோயம்புத்தூர் பிஎஸ்டி காலேஜில் வந்து படித்தவர். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு சினிமா மீது ரொம்ப ஆர்வம் அதிகம். அவர் காலேஜில் படிக்கிறப்போ நிறைய சினிமாக்காரர்களை அவர் காலேஜுக்கு கூப்பிட்டு கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நடத்துவார். அந்த வகையில் சினிமாக்காரர்களோடு அவருக்கு வந்து ஒரு நெருக்கமான ஒரு அறிமுகம் கிடைக்கிறது. அந்த அறிமுகத்தை வைத்து அவர் சினிமாவுக்கு நேரடியாக வந்துடுறாரு. வரும்போதே அவருக்கு ஏஆர் முருகதாசுடன் தொடர்பு ஏற்படுகிறது. ஏஆர் முருகதாசுடன் தொடர்பு ஏற்பட்டு ஏஆர் முருகதாசுடன் அவர் வேலை பார்க்கும்போது தான் துப்பாக்கி படம், விஜயை வச்சு துப்பாக்கின்னு சொல்லிட்டு ஏஆர் முருகதாஸ் படம் பண்ணுறாரு. அந்த படத்தின் மூலமாக விஜயுடன் இந்த ஜெகதீஷ் வந்து ரொம்ப நெருங்கி பழகிறாரு. அதற்கு பிறகு விஜயை தன்னுடைய அட்மின் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விஜயுடைய Twitter ID, Insta ID, Facebook ID இதை எல்லாத்தையும் ஆப்ரேட் செய்யக்கூடியவராக ஜெகதீஷ் இருக்கிறார். ஜெகதீஷ் ஒரு கட்டத்தில் விஜய்க்கு ஆளின் ஆளாக மாறிவிட்டார். ஜெகதீஷ் இல்லாமல் விஜய்க்கு எந்த வேலையுமே நடக்காது. புஸ்ஸி இல்லைனா கூட விஜய் சமாளிச்சுடுவார், ஆனால் ஜெகதீஷ் இல்லாமல் சமாளிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டார். இதன் மூலமாக விஜயை யார் இயக்குவது அப்படிங்கிற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கே ஜெகதீஷ் போயிட்டாரு. அதாவது விஜய் கிட்ட ஒரு கதையை சொல்லி அவரை ஒப்புதல் பெற வைக்கிறது அப்படிங்கிறதுலாம் நடக்காத காரியம். ஜெகதீஷை சமாளிச்சிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகுதான் அட்லி போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் விஜயை தொடர்ச்சியாக அடுத்தடுத்து படம் எடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த ஜெகதீஷ் தான் ரவுட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிஆர் ஏஜென்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் விஜய்க்கு மட்டுமே பிஆர் செய்து கொண்டிருந்த ஜெகதீஷ் பின்னால் விஜயுடன் நடிப்பவர்கள், விஜய் மூலமாக அவருக்கு அறிமுகமாகிறவர்கள் எல்லாருக்குமே அவர் தான் வந்து பிஆர் செய்ய ஆரம்பித்தார். பிஆர் என்கிற வார்த்தையை கூட இவர் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி நான் வந்து டேலண்ட் ப்ரமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்க ஆரம்பித்தார். இவரிடம் டேலண்ட் ப்ரமோஷன் செய்து கொள்கிறவர்களுக்கு தான் விஜய் படத்தில் தொடர்ச்சியாக நடிக்க வாய்ப்புகளே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப உறுதியாயிடுச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சஞ்சய் தத் விஜயோட லியோ படத்தில் கூட நடிச்சிருப்பார். லோகேஷ் கனகராஜ் விஜயை வச்சு படம் எடுத்தவர். எச் வினோத், பூஜா ஹெக்டே, ராஷ்மிகா, கல்யாணி பிரியதர்ஷன், மம்தா பைஜு, துஷாரா விஜயன், மீனாட்சி சௌத்ரி, கதிர், நடிகர் கதிர், இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து, இப்படின்னு ஏராளமான பேர் இவருடைய அந்த டேலண்ட் ப்ரமோஷனுங்கிற ஒரு அமைப்புக்குள்ள எல்லாருமே வந்து உறுப்பினர்கள் ஆயிட்டாங்க. இதற்காக அவர்கள் இவருக்கு ஜெகதீஷ்க்கு ஏதாவது வந்து பேமெண்ட் மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க போல் இருக்கு. இவங்களுக்கான பட வாய்ப்புகளை எல்லாம் ஜெகதீஷ் உருவாக்குவார். இவர்களுக்கான மக்கள் தொடர்பு பணிகளை, மீடியா வேலைகளை எல்லாம் ஜெகதீஷ் வந்து தொடர்ச்சியாக செய்வார். இதற்காக அவர் ஊடகங்களை மட்டும் நம்பி இல்லாமல் இன்ஃப்ளூயன்சர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பல்லாயிரக்கணக்கானவர்களை வந்து ஒரு நெட்வொர்க்காக உருவாக்குகிறார். இந்த இன்ஃப்ளூயன்சர்களுக்கு இவர் கொடுக்கக்கூடிய ட்விட்டோ அல்லது ப்ரொமோஷன் வீடியோக்களையோ வந்து அவர்கள் பதிவிட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு பேமெண்ட் செய்யப்படக்கூடிய ஒரு வாடிக்கையை இவர்கள் 15 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு பெரிய நெட்வொர்க்காக உருவாக்கி இருக்கிறார்கள். முக்கியமாக சொல்ல மறந்துட்டோம், கீர்த்தி சுரேஷ் இந்த ரவுட்டோடைய ஒரு முக்கியமான ஒரு கையாக இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் வந்து சொல்ல மறந்துட்டோம். இந்த கீர்த்தி சுரேஷை வச்சு ஜெகதீஷ் ஒரு படமே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ரிவால்வர் ரீட்டா அப்படிங்கிற ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. சாதாரணமாக விஜய்க்கு ட்விட்டர் ஹேண்டில் பார்க்க வந்த ஜெகதீஷ் இன்னைக்கு தவெகவுடைய இணை பொருளாளராக இருக்கிறார். விஜய் நடிக்கக்கூடிய படங்களின் இணை தயாரிப்பாளராக இருக்கிறார். லியோ மாஸ்டர் படத்தெல்லாம் டைட்டிலில் பார்த்தீங்கன்னா இணை தயாரிப்பு ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த இணை தயாரிப்பு என்கிற ஒரு அந்தஸ்தை தாண்டி இப்போது அவர் வெற்றிகரமான ஒரு தயாரிப்பாளராகவும் ஆகியிருக்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிவால்வர் ரீட்டான்னு ஒரு படம் கீர்த்தி சுரேஷை வச்சு எடுத்திருக்கிறாங்க. மலையாளத்தில் ஒரு படம் எடுத்திருக்காங்க, அதில் வந்து கல்யாணி பிரியதர்ஷன் நடிச்சிருக்காங்க. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு படம் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா. இந்த படங்களுக்கெல்லாம் ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜெகதீஷ் தான். ஈரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு சாதாரண குக் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாரு. தமிழில் வந்து பெரிய ஸ்டார்களை எல்லாம் அவர் தான் வந்து ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு ரிங் மாஸ்டராக ஆகி இருக்கிறார். அவர் ஒரு கட்சியுடைய இணை பொருளாளராகவே உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷுடைய அந்த பிஆர் டேலண்ட்டுக்கு கிடைச்ச ஒரு பரிசு தான் அப்படின்னு பார்ப்போம். இதை வேற மாதிரியாகவும் பார்க்கலாம். இதை வந்து இவருடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நடிகர் நடிகர்களை ப்ரொமோட் செய்வது மட்டும் இல்லாமல் அவர்களை டிஃபேம் செய்வதிலும் இவர் வல்லவர் அப்படிங்கிறதா குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த 15 ஆண்டு காலமாக பார்த்துட்டீங்கன்னா அஜித்தை பற்றின நேர்மறையான விஷயங்களை விட எதிர்மறையான விஷயங்களே ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் வந்து மிக அதிகமாக காணப்படும். அதுக்கு என்ன காரணம்னா விஜய்க்கு வேலை பார்க்கக்கூடிய ஜெகதீஷ் விஜய்க்கு போட்டியாளராக இருக்கக்கூடிய நடிகர் நடிகையர்களை எல்லாம் இது மாதிரி டிஃபேம் செய்வதையும் அவருடைய ஒர்க்குடைய ஒரு பார்ட்டாக கருதுகிறார். அஜித் மட்டும் இல்ல, விக்ரம், சூர்யா, தனுஷ், சிவகார்த்திகேயன், அவ்வளவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் யாரையுமே வந்து இந்த கும்பல் வந்து விட்டு வச்சதில்லை. வெறிநாய்கள் மாதிரி தெருவில் திரி இருக்கக்கூடிய வெறிநாய்கள் மாதிரி யாரை வேண்டுமானாலும் இவங்க வந்து ஒரு ட்விட்டு போட்டு கடிச்சு வச்சிருவாங்க. அது போன்ற ஒரு நிலைமை தான் இங்கே நீடிக்கிறது. இதெல்லாம் விடுங்க, நடிகர் நடிகர்களை எல்லாம் விடுங்க, விஜயுடைய அப்பா, சொந்த அப்பாவான எஸ் ஏ சந்திரசேகரையே கூட சமூக வலைதளங்களில் கிண்டல் செய்யக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் குரூப் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பின்னணியில் இருப்பது இந்த ரவுட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பிஆர் ஏஜென்சி தான். அந்த ஏஜென்சியுடைய ஓனரான ஜெகதீஷ் தான். அந்த ஜெகதீஷ்க்கு தான் இப்போ தாவேக்காவிலேயே வந்து இணை பொருளாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து வச்சிருக்கிறாரு. சினிமாவை தவிர்த்து எதுவுமே தெரியாத ஒரு ஆளை கட்சியில தனக்கு பக்கத்துல வச்சுக்கக்கூடிய அளவுக்கு விஜய்க்கும் வந்து அரசியலை பற்றி ஒன்றும் தெரியாது. விஜயும் ஜெகதீஷும் ஒரு வகையில் பார்க்க போனால் ஒன்று தான். இன்னும் சொல்ல போனால் விஜயை விட ஜெகதீஷே டேலண்டானவர் அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்குது. ஏன்னா கடந்த 15 ஆண்டு காலத்தில் விஜய்க்கு சினிமாவில் கிடைத்த அத்தனை ஏற்றங்களுக்கும் இந்த ஜெகதீஷ் தான் முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார். விஜயை எப்படி பிராண்ட் பண்றது, அவரை தமிழில் மட்டும் இல்லாமல் மற்ற மொழிகளுக்கு எப்படி எடுத்துச் செல்வது, அங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களை விஜயை பற்றிய நேர்மறையான பாசிட்டிவான செய்திகளை எப்படி வரவைப்பது, சமூக வலைதளங்களை இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலமாக விஜயை அக்ராஸ் நேஷன் எப்படி கொண்டு போவது, எல்லா திட்டங்களையும் தீட்டினது வந்து இந்த ஜெகதீஷ் தான். இந்த ஜெகதீஷ் தான் இப்போ பிரியங்கா மோகனை வந்து டிஃபேம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பிரியங்கா மோகனை மட்டும் டிஃபேம் செய்யல, தாவேக்காவில் முன்பு இருந்த வைஷ்ணவியும் அவர் தான் வந்து டிஃபேம் செய்து கொண்டிருக்கிறார். அதை தவிர்த்து விட்டு அரசியல்ல யாரெல்லாம் விஜய்க்கு போட்டி என்று அவர்கள் கருதுகிறார்களோ அவர்களை எல்லாம் டிஃபேம் செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த ரவுட் என்கிற நிறுவனம் அதனுடைய இன்ஃப்ளூயன்சர்களும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இவர்களுடைய அரசியல் வந்து கேவலமாக போயிட்டு இருக்குதுன்னா, ஏதாவது நடிகர் நடிகைகள் யாராவது வந்து காலம் ஆயிட்டாங்கன்னா அதுக்கு யாராவது இரங்கல் தெரிவிக்கிறாங்க. ஒரு பெரிய உச்ச நடிகரை வந்து சமீபத்தில் இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு, சரோஜா தேவி, மறைந்த நடிகை சரோஜா தேவிக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அதுக்கு கீழே போயிட்டு இந்த ஹைனாக்கள் நீ எப்போ சாக போற அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கேவலமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இந்த ஹைனாக்களை விஜயாலேயோ ஜெகதீஷாலேயோ கூட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இதுங்களுக்கு எல்லாமே வந்து வெறி பிடிச்சி போயிருக்குதுங்க. இதுங்கள் எல்லாமே வந்து ஜோம்பிகளாக மாறி போய் கிடக்கின்றன. தினமும் காலையில் ட்விட்டரில் லாகின் பண்ணதுமே இன்னைக்கு யாரை கடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுங்க வந்து இதுக்காக காத்துட்டு இருக்கு, ஹார்டருக்காக காத்து கொண்டு இருக்கின்றன. எப்படி துப்பாக்கி படத்தில் வந்து இந்த ஸ்லீப்பர் செல்லுங்கள்லாம் மேலே இருந்து நம்மளுக்கு செய்தி வரும்னு காத்துட்டு இருப்பாங்களோ அது போல தான் இந்த இன்ஃப்ளூயன்சர் கும்பல் வந்து காத்து கொண்டிருக்கிறது. இப்போது விஜய் இனிமேல சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, முழுக்க அரசியல்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது இந்த ஐநாக்கள் எல்லாமே சினிமாவில் கடிச்சு குதறி கொண்டிருந்த ஐநாக்கள் எல்லாமே இப்போது அரசியலுக்கு வந்திருக்கின்றன. இப்போது அரசியலை நிறைய பேரை வந்து கடிக்க தொடங்கி இருக்கின்றன. சமூக வலைதளங்களில் நிறைய பேரை பற்றி வரக்கூடிய எதிர்மறை செய்திகளுக்கு பின்னணியில் இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருடைய நிறுவனம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா எவ்வளவோ ஃபேக் நெரேட்டிவ்ஸை இவர்கள் வந்து கிரியேட் செய்து கொண்டிருக்கிறார்கள், நிறைய ஃபேக் கார்டுகளை எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை எல்லாமே வந்து நாம ஒன்றுக்கு இருமுறை ஃபேக்ட் செக் செய்த பிறகுதான் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.